தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com.
வழங்கும் என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க? தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com வழங்கும் என்ன சொல்றீங்க பகுதியோடு இணைந்திருக்கின்றீர்கள். நீங்கள் உடல் எடையை குறைக்கும் முயற்சிகளை எடுத்து வருகின்றீர்களா? என்னதான் செய்தாலும் உடல் எடை மட்டும் குறைய மாட்டேங்குதா? அப்படியென்றால் வெந்தயத்தை கொண்டு உடல் எடையை குறைக்க முயற்சி செய்துதான் பாருங்களேன். வெந்தயமா என்று கேட்கின்றீர்களா? ஆம், வெந்தயத்தை கொண்டும் உடல் எடையை குறைக்க முடியும். அது எப்படி என்றுதான் இனி என்ன சொல்றீங்க பகுதியில் நாம் உங்களுக்கு சொல்ல போகின்றோம். நமது வீட்டு சமையல் அறையில் ஏராளமான மருத்துவ குணம் நிறைந்த மற்றும் மிகுந்த கசப்பை கொண்ட ஓர் பொருள்தான் வெந்தயம். இந்த வெந்தயம் நமது உடல் எடையை குறைக்க உதவும் என்பது பலருக்கு தெரியாத விடயம். வெந்தயம் எப்படி உடல் எடையை குறைக்கிறது? வெந்தயத்தில் உள்ள லாக்டோமானன் மெட்டாபாலிசத்தை அதிகரித்து கொழுப்புகள் மற்றும் சர்க்கரைகளை உடைத்தெறிந்து உடலில் உள்ள கலோரிகள் மற்றும் தேவையற்ற கொழுப்புகளை கரைய செய்கிறது. வெந்தயம் வயிற்றை நிரப்பி அடிக்கடி பசி ஏற்படுவதை தடுக்கிறது. வெந்தயத்தில் உள்ள ஆரோக்கியமான கார்போஹைட்ரேட் உடல் பருமனடைவதை தடுக்கிறது. வெந்தயத்தில் உள்ள நார்ச்சத்து மலச்சிக்கலை தடுத்து உடலின் மெட்டாபாலிச அளவை ஊக்குவிக்கிறது. இதன் காரணமாக அடிவயிற்றில் உள்ள கொழுப்புகள் கரைக்கப்படுகிறது. வெந்தயத்தை பொடி செய்து ஒரு டம்ளர் வெதுவெதுப்பான நீரில் அரை டீஸ்பூன் சேர்த்து கலந்து காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் குடித்து வர வேண்டும். வெந்தய பொடியை அன்றாட உணவில் சேர்த்து வருவதன் மூலம் பல நன்மைகள் கிடைக்கிறது. வெந்தயத்தை முளை கட்டி வைத்தால் அதில் விட்டமின்களும் கனிமச்சத்துக்களும் ஏராளமான அளவில் நிறைந்திருக்கிறது. இந்த முளை கட்டிய வெந்தயத்தை காலையில் வெறும் வயிற்றில் ஒரு கையளவு சாப்பிட்டு வந்தால் உடல் எடையில் நல்ல மாற்றத்தை உங்களால் உணரக்கூடியதாக இருக்கும். வெந்தயத்தை முளை கட்டச் செய்வது எப்படி? முதலில் வெந்தயத்தை நீரில் நன்கு கழுவி ஒரு பெரிய கிண்ணத்தில் போட்டு தண்ணீர் ஊற்றி பனிரெண்டு மணி நேரம் ஊற வைக்க வேண்டும். பின்னர் அந்த நீரை வடிகட்டி விட்டு ஒரு ஈரமான மஸ்லின் துணியால் வெந்தயத்தை போட்டு கட்டி அரை வெப்பநிலையில் வைக்க வேண்டும். பிறகு பன்னிரண்டு மணி நேரம் கழித்து வெந்தயத்தை கழுவிவிட்டு மீண்டும் துணியில் கட்டி வைக்க வேண்டும். இப்படி இரண்டு மூன்று நாட்கள் செய்து வர வெந்தயம் முளை கட்டியிருப்பதை உங்களால் காணக்கூடியதாக இருக்கும். ஒரு கையளவு வெந்தயத்தை இரவில் படுக்கும் முன்னர் ஒரு டம்ளர் நீரில் ஊற வைத்து மறுநாள் காலையில் அந்த நீரை வடிகட்டிவிட்டு வெந்தயத்தை வாயில் போட்டு மென்று சாப்பிட வேண்டும். இப்படி சாப்பிட்டால் நாள் முழுவதும் வயிறு நிறைந்து பசி உணர்வு கட்டுப்பாட்டுடன் இருக்கும். இதன் காரணமாக கண்ட கண்ட உணவுகளின் மீது நாட்டம் இருந்தால் அந்த நாட்டம் கொஞ்சம் குறையும்.
வெந்தயம் மற்றும் தேன். ஒரு டம்ளர் நீரில் வெந்தயத்தை பொடி செய்து சேர்த்து கொதிக்க வைத்து இறக்கி அதில் தேன் மற்றும் சிறிதளவு எலுமிச்சை சாறு சேர்த்து காலையில் எழுந்தவுடன் குடித்தாலும் உடல் எடை குறையும். அதுபோன்று வெந்தய டீ நீங்கள் அருந்த வேண்டும். வெந்தயத்தை கொண்டு டீ தயாரித்து குடித்தால் அது உடலுக்கு நல்ல பல நன்மைகளை வழங்குவதுடன் உடல் எடையும் குறைக்க உதவும். குறிப்பாக இது செரிமானத்தை சீராக்கி இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும். அதிலும் வெந்தய டீயுடன் பட்டை தூள் மற்றும் இஞ்சி சேர்த்து கொதிக்க வைத்து குடித்தால் இன்னும் சிறப்பான பலன் உங்களுக்கு கிடைக்கும். இதுவரை தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com வழங்கிய என்ன சொல்றீங்க பகுதியினை கேட்டீர்கள். உடல் எடை குறைக்க வேண்டும் அப்படியென்றால் வெந்தயத்தை கொண்டு உடல் எடையை குறைக்க முடியும் என்று இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் நாம் உங்களுக்கு சொன்னோம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்ததா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்தும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com உடன் இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம் மற்றுமோர் நிகழ்ச்சியில்.
தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com.